வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் திருப்பூர்ல தீபாவளிக்கு பிறகு வேலை தேடுறவங்களோட வேலை வாய்ப்புகளை இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க, சற்று முன் வந்த திருப்பூர்ல உங்க ஏரியாவுக்கு பக்கத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இன்னைக்கு வந்திருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விக்னேஷ் அசோசியேட்ஸ், PN road பிச்சம்பாளையத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க. 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்டா PN road பகுதியில் பிச்சம்பாளையம் பகுதியில் வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். நிறைய ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருப்பீங்க PN road பகுதியில். ரத்னா இம்பெக்ஸ்ல இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 24,000 வரைக்கும் சம்பளம். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா PN road Pichampalayam production இன்சார்ஜா ரத்னா இம்பெக்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க தங்குற இடத்தோட. உங்களுக்கு காங்கேயத்துல சாந்தா ஸ்பின்னிங் மில்ல செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. 16,000ல இருந்து 20,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு. நிறைய செக்யூரிட்டிகள் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. இந்த நிறுவனத்துல 3 செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு ஓப்பனிங் இருக்கு. அடுத்த நிறுவனம் குவாலிட்டி அசூரன்ஸ். நல்ல சம்பளத்துல ஒரு 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற குவாலிட்டி அசூரன்ஸ்க்கு ஹியூமஸ் ஃபேஷன் அப்படிங்கிற நிறுவனத்துல மங்கள ரோடு ஆண்டிபாளையத்துல இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. நீங்க குவாலிட்டி அசூரன்ஸா இருந்தா 39,000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம். ஹியூமஸ் ஃபேஷன், மங்கள ரோடு, ஆண்டிபாளையம். அடுத்த நிறுவனம் பாருங்க, Sri Nataraja spinning mill office assistant male கேட்கறாங்க. பங்களா ஸ்டாப்ல 15,000 19,000 சம்பளம். அவனாசி ரோட்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு தேடுறவங்க இந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணலாம். அடுத்த நிறுவனம் நிறைய டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் இருப்பீங்க. Samruddhi Yarns data entry male, Mangala road Karumbapalayam, 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சம்ருதி யான்ஸ் கரும்பாளையத்தில் இருக்குது, மங்கள ரோடு. அடுத்து பாருங்க, Swetha garments accountant female, Angeripalayam road Chettipalayam. Angeripalayam ரோட்ல செட்டிபாளையம் பகுதி. நீங்க PN road Anna Nagar பகுதியில் இருந்தாலும் சரி, இல்ல திருமுருகம்பூண்டியில் இருந்தாலும் சரி, இந்த நிறுவனம் உங்களுக்கு பக்கம். 22,000 வரைக்கும் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு, ஸ்வேதா கார்மெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, SS agency Indian oil corporation dealer, petrol பங்க்ல office assistant female work, கோயில் வழி, 24,000 சம்பளம். SS agency Indian oil dealer.
அடுத்து பாருங்க, ஈசா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் மேல், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம சொல்றது காங்கி ரோடு பகுதியில நல்லூர்ல இருக்கிற அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு. 26,000 சம்பளம். ஈசா கிரியேஷன்ல இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, நிறைய ஹவுஸ் கீப்பிங் இருப்பீங்க, வீட்டு வேலை கேட்டவங்க இருப்பீங்க. உங்களுக்கு காங்கி ரோட்ல அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட மதுமிதா ஹோம் வீட்டு வேலைக்கு 18,000 22,000 சம்பளம். வெளியூர்ல இருக்கிறவங்களும் தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் விஸ்வநாதன் ஹோம் சமையல் வேலைக்கு. இப்ப இந்த வேலைக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்கள எப்படி அப்ளை பண்றதுன்னா 9629222277 கூப்பிட்டுருங்க. இல்லைன்னா நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. இதை விட எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இருக்கும். இதுல எது உங்க வீட்டுக்கு பக்கத்துல நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கு மேட்சா இருக்குதோ அதை தேர்வு பண்ணிட்டு கூப்பிடுங்க. நம்ம ஜிபிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்து விஸ்வநாதன் ஹோம் சமையல் வேலைக்கு 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பேரல், இது தோட்ட வேலைக்கு கர்டாங்காடு, தங்குற இடத்தோட ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட 18,000 22,000 சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்ல தோட்ட வேலை இருக்கு. அடுத்து KPR export office assistant female, Perunthozhuvu பகுதி, 17,000 சம்பளம். தாராபுரம் ரோட்ல ஆபீஸ் அசிஸ்டண்டா ஒர்க்குக்கு போறவங்க கேபிஆர் எக்ஸ்போர்ட் போலாம். அடுத்த நிறுவனம் ஸ்ரீ ஹரி நிட்டர்ஸ் ஹவுஸ் கீப்பிங், 15,000 19,000 சம்பளம். டிபிஎன் தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல லைன் QC இருக்கு, பெருந்தொழுவு, 25,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து பாருங்க, மெர்ச்சன்டைசர் வேகன்சி இருக்கு, பெருந்தொழுவு, 16,000 32,000 வரைக்கும். ஒரு ஜூனியர் மெர்ச்சன்டைசரா 1 to 2 experience இருந்தாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இல்ல சீனியரா இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ணுவீங்கனாலும் 32,000 வரைக்கும் சம்பளம். தாராபுரம் ரோடு, கேபிஆர் எக்ஸ்போர்ட். அடுத்த நிறுவனம் active code solution delivery boys வேலை வாய்ப்பு இருக்கு, 21,000 சம்பளம், காந்தி நகர். 4 வீலர் ஓட்ட தெரிஞ்சா உடனே ஜாயின் பண்ணிடலாம் இந்த நிறுவனத்துல. அடுத்து Sri agency data entry female, Anupparpalayam, 19,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து மர்லியா ஃபேப்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ், 39,000 வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து green fashion office assistant male, Pudur பிரிவு, 19,000 வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. ஆர்மனிக் இந்தியா பிரைவேட் லிமிடெட், கே செட்டிப்பாளையம், 29,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு, சமையல் வேலை. அடுத்த நிறுவனம் கிரீன் ஃபேஷன்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல், புதூர் பிரிவு, 19,000 வரைக்கும் சம்பளத்துல இருக்குது. அடுத்து டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட 26,000 சம்பளம், ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ், பொங்கலூர்ல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம யூடியூப் சேனல்ல இணைஞ்சிருங்க. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நம்ம திருப்பூரோட புஷ்பா தேட்டர் ஆஃபீஸுக்கு நேரில் வாங்க. இல்லை 9629222277 கூப்பிடுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற 10 HR உடனே உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.